அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான நம்மளோட SJ Ari பதிவில் என்ன ஸ்டிச்சுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. ஆல்ரெடி நம்ம வந்துட்டு ஒரு நெக்கோட பேட்டர்ன் வந்து ட்ரா பண்ணி நம்ம அதில் 3 செயின் ஸ்டிச் வந்துட்டு பார்த்தோம். ஓகேவா? இப்போது இதில் வந்துட்டு கொஞ்சம் கூட அந்த நெக்குக்கு வந்துட்டு என்னெல்லாம் டிசைன்ஸ் வைக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம இது வரைக்கும் படித்த அந்த ஸ்டிச்சை வச்சு தான் நம்ம வந்துட்டு பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ வந்து இதில் நான் வந்துட்டு ஆல்ரெடி வந்து இதை ட்ராயிங் பண்ணியிருக்கேன், இதை வரைஞ்சிருக்கேன். சரியா? உங்களுக்கு புரியுதா? இது வந்துட்டு வாட்டர் ஃபில்லிங்குக்காக நான் வந்து செட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வளைவு ஷேப்புக்கு நாம் வந்து போட்டு எடுத்துக்கிடணும். சரியா? இந்த மாதிரி வளைவு ஷேப்புக்கு நம்ம வந்து போட்டு எடுத்துக்கிடணும். இதுக்கு நாம் வந்து ரெண்டு ஒரே கலரில் தான் ரெண்டு கட்டையில் அப்படின்னா நமக்கு வந்துட்டு பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுக்காக தான் என்கிட்ட இருந்துச்சு, அதனால் நான் எடுத்துக்கிட்டேன். அதுவே நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், இந்த ஒரு நூலை வந்து எடுத்துட்டு இதை வந்து இன்னொரு பாபினில் சுற்றி எடுத்துக்கிடுங்க. சரியா? இல்லை உங்களுக்கு நூலை வந்து இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உண்டுன்னா அந்த மாதிரி பண்ணுங்கள். ஒன்றே போதும். சரியா? இது என்கிட்ட இருந்ததுனால நான் வந்து இதை ரெண்டையும் எடுத்திருக்கேன். அப்படின்னா நூலை சுற்ற வேண்டிய தேவை இருக்காதுல்ல, அதுக்காக தான். இருக்குன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஓகேவா? ஒன்றே போதும். சரி, நாம் இதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. நான் வந்து நாட்டு போட்டு எடுத்தாச்சு. நாம் வந்து பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். சரியா? ஸ்டிச்சு வந்துட்டு வாட்டர் ஃபில்லிங். ஓகேவா? வாட்டர் ஃபில்லிங் தான் நாம் வந்துட்டு இதில் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. முதல்ல வந்துட்டு எடுத்து நாம் நார்மலாக போடக்கூடியதான், பின்னாடி ஒரு ஸ்டிச்சை வந்து போட்டு எடுத்துக்கிடணும். ஓகேவா? பின்னாடி ஒரு ஸ்டிச்சு போட்டு அதுக்கப்புறமா முன்னாடி சின்ன சின்னதாக செயின் வந்துட்டு சின்ன சின்னதாக எடுக்கணும். அந்த வளைவுகள் வந்துட்டு நமக்கு சூப்பராக வரணும், அதுக்காக தான். இதில் இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்குது வாட்டர் ஃபில்லிங்கில். அப்படின்னா அந்த கையை வந்து நம்ம சுற்றி சுற்றி இந்த நீடில் வந்துட்டு சுற்றி சுற்றி யூஸ் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு படிக்கலாம். வாட்டர் ஃபில்லிங் வந்துட்டு அதுக்காக தான் நம்ம வந்துட்டு படிக்கக்கூடியது. பிகினர்ஸ் வந்து படிக்கக்கூடியதுக்கான மெயின் ரீசனே அதுதான். சரியா? இந்த மாதிரி தான் அந்த வளைவு வந்துட்டு அந்த ஷேப் வந்துட்டு கரெக்டாக வரணும். வாட்டர் ஃபில்லிங்கோட ஸ்டிச்சு வந்துட்டு மேக்ஸிமம் சின்னதாக எடுக்க ட்ரை பண்ணுங்கள். சரியா? ஏன்னா அந்த வளைவு இதுதான் மெயின். எல்லாமே ஃபுல்லாகவே வளைவாக தான் வரும். எவ்வளோ தான் எக்ஸ்பீரியன்ஸான ஆட்களாக இருந்தாலும் கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டம்தான்.
எல்லாமே நாம் வந்து படிக்கிற அந்த விதத்தில் தான் இருக்குது. சரியா? இப்போ பிகினர்ஸ் வந்து நான் ஸ்டார்டிங்லேருந்து சொல்லி கொடுத்தா அந்த அவ்வளோ ஸ்டிச்சை வச்சு தான் நாம் வந்துட்டு இப்போ இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். அதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் யோசிங்க. ஓனாக யோசிச்சும்போது நமக்கு வந்துட்டு ஒவ்வொரு இதாக நம்மளாவே பண்ணுறதுக்கு ரெடி ஆகுவோம். சரியா? இது வந்துட்டு என்ன சொல்ல, நம்ம சிம்பிளாக ஒரு நெக்குக்கு வந்து நம்ம ஒரு டிசைன் எடுத்தாச்சுன்னா எந்த மாதிரியெல்லாம் பண்ணலாம். எல்லாருக்குமே ஒரு ஓன் ஐடியாஸ் இருக்கும். ஓகேவா? அதை வந்துட்டு கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே நம்ம வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணுவோம். ஓகேவா? நம்ம வந்து பக்கத்துலேயே வந்தாச்சு. இங்கே பாருங்கள், சின்ன சின்னதாக தான். சரியா? சின்ன சின்னதாக பண்ணுங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் ஒரு லுக் இருக்கும். இந்த மாதிரி அந்த வளைவுகள் வந்துட்டு எந்த விதமான அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு நீக்காமல் வளைவுகளை வந்துட்டு அழகாக நாம் வந்துட்டு பண்ணிட்டு போயிட்டோன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. வாட்டர் ஃபில்லிங்கும் அப்படி இருக்கும். நம்ம வந்துட்டு வாட்டர் ஃபில்லிங் ஸ்டிச் வந்துட்டு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. ஓகேவா? ரெண்டு நாட்டு போட்டு முடிப்போம். இது வந்து நம்ம படித்த அதே இதில் உள்ள ஸ்டிச்சை வச்சு தான் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இப்போ நம்ம இதுக்கு வந்துட்டு ஃபைனல் டச்சப் கொடுப்போமா? எப்படின்னா இந்த இருக்கக்கூடிய லைன் இதுக்கு வந்துட்டு ஒரு லைன் செயினை கொடுத்து முடிப்போம். ஓகேவா? இந்த மாதிரி ஆரி ஸ்டிச்சு வச்சு இல்லை எம்ப்ராய்டிங் ஸ்டிச்சு வச்சு உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு டைமில் ஒவ்வொரு க்ரியேட்டிவ் மைண்டாக இருக்கும். அந்தந்த டைமுக்கு என்ன தோணுதோ அப்போவே எடுத்து வச்சு செஞ்சுருங்க. சரியா? இது வந்துட்டு நான் சொல்லி கொடுத்த அதே ஸ்டிச்சில் எப்படி பண்ணலாம், என்னென்ன ஸ்டிச்சு என்னென்ன டிசைன்லாம் கொண்டு வரலாம். ஆல்ரெடி ஒரு டிசைன் வந்துட்டு சொல்லி கொடுத்துருக்கேன். அதோட லிங்கை வந்துட்டு நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். சரியா? பார்க்காதவங்க அதை பாருங்கள். ஏன்னா நம்ம என்னெல்லாம் பண்ணியோமோ அதுதான். இப்போ ஒரு இதில் போய் நம்ம படித்து அதிலிருந்து எடுத்து கொண்டு வந்து அப்படி பண்ணுறதுக்கு இல்லை. நம்ம என்ன பண்ணுறோமோ நம்மளோட ஓன் க்ரியேட்டிவிட்டி.
உங்களுக்கு இந்த ஸ்டிச்சு வந்து பிடிச்சிருக்கா? அதுவும் SJ Ari ஒர்க்கை வந்துட்டு ஆரி ஒர்க் சேனல் அதை வந்துட்டு உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு விருப்பம் இருக்கான்னு சொல்லி உள்ளதை கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? நான் வந்து சொல்லி கொடுக்குறது நீட்டாக சொல்லி கொடுக்கேனா, ஏதாவது தப்பு பண்ணுறேன்னா ஏதாவது வீடியோஸில் என்னவா இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகள்லாம் நான் வந்துட்டு அதை திருத்தி உங்களுக்கான வீடியோஸ் வந்துட்டு பதிவு பண்ணுறேன், சரியா? தொடர்ந்து இதே மாதிரி என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? இப்போ நம்ம வந்துட்டு இதை எண்டு not போட்டு முடிச்சுக்கிடுவோம். சில்க் நூல் வந்துட்டு எல்லாமே சேர்த்து வருது பார்த்தீங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ஸ்டிச், அதுலேயும் மெயினாக இந்த ஸ்டிச்சு நான் வந்துட்டு நான் என்ன சொல்லி தந்தனோ அதை வச்சு தான் உங்களுக்கு வந்து சொல்லி தந்திருக்கேன், ஓகேவா? இது வந்துட்டு அந்த வாட்டர் ஃபில்லிங் இது வந்துட்டு வரைகிறது தான் கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஆகிப்போச்சு இங்கே எல்லாம். மற்றபடி நார்மலாக தான் இருக்குது. ஸ்டார்ட் பண்ணும்போது நல்லா தான் வந்து எண்டில் முடியும் போது தான் இப்படி ஆச்சு, சரியா? நீங்கள் வந்து கொஞ்சம் நீட்டாக பண்ணுங்கள். இதை வந்துட்டு ஆல்ரெடி ஒரு இதில் வரைஞ்சி இல்லைன்னா வரைய தெரியும்னா வரையுங்க, சரியா? இந்த வளைவு இப்படியெல்லாம் எடுத்து வர்றதுல தான் கொஞ்சம் கஷ்டம், அல்லாமல் எந்த விதத்துலேயும் கஷ்டம் கிடையாது, ஓகேவா? Thank you.